அனைவருக்கும் வணக்கம். நமது வல்லமை மின் குழுமத்தில் இன்று ஒரு மடல் வந்திருக்கின்றது. India Nadar community rating by UNESCO. இதனை பெரியவர் ஜெயபாரதன் அவர்கள், கனடாவில் வசிக்கும் அறிவியல் தமிழ் எழுத்தாளர், இவர் இந்த மடலை பகிர்ந்திருக்கின்றார். இது வேற எங்கேயோ வந்ததுதான் அவர் இதில் ஃபார்வர்ட் செய்திருக்கின்றார். இதனை பார்த்தாலே தெரியும் இந்த ஃபார்வர்ட் என்பதை எங்கிருந்து என்பது நமக்கு தெரியவில்லை. இதில் பார்த்தீர்கள் என்றால் யுனெஸ்கோ நிறுவனம் நாடார் குலத்தை பாராட்டி சான்றிதழ் அளித்தது போன்ற ஒரு தோற்றம் இதில் இருக்கின்றது. இந்த படச்செய்தியிலே அவர்கள் குறிப்பிடுவது, ஐநாவின் பாரம்பரிய மற்றும் தொல்பொருள் துறை அமைப்பான யுனெஸ்கோ நடத்திய ஆய்வில் உலகின் தொன்மையான மற்றும் நம்பிக்கையான இனமாக நம் நாடார் இனம் தேர்வு. நாடார் குலம் முதலிடம் பிடித்தது. உலகில் உள்ள மூன்று லட்சத்துக்கும் மேலான ஜாதி இன குழுக்களை ஆய்வு செய்து இந்த முடிவுக்கு வந்துள்ளனர். முதல் பத்து இடங்களில் இந்தியாவில் உள்ள வேறு எந்த ஜாதியும் இடம்பெறவில்லை. நம்பிக்கை, நாணயம், உழைப்பு, பிறருக்கு உதவுதல், தொன்மை, கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், பாசம், வீரம் முதலியவற்றில் உலகுக்கே முன்னோடி என புகழாரம் என்று இவர்கள் இதில் ஒரு சான்றிதழையும் கொடுத்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சான்றிதழ் நம்ம கொஞ்சம் பெரிதுபடுத்தி பார்த்தால் இதில் சில குறிப்புகள்லாம் இதில் தெரிகின்றன. இப்போ இதை நம்ம கொஞ்சம் பெரிதுபடுத்தியே பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா this certificate presented to போட்டு நாடார் இந்தியான்னு இங்கே இருக்குது. அதுக்கு கீழே கீழே ஒரு எழுத்துக்கள்லாம் இதில் தெரிகிற போல் தெரிகின்றது. அதற்கு மேல் தான் இதை வைத்திருக்கின்றார்கள். இதில் யுஎன்ஹெச்சிஆர் அப்படின்னு இதில் யுனெஸ்கோ சிம்பிள்லாம் அதில் இடம்பெற்றிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா தேதி வந்து பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு வேறு இருக்குது. இது மற்ற எழுத்துக்கள் அந்த அளவுக்கு சரியாக தெரியல இதில். ஆனால் கூட இந்த சான்றிதழும் இந்த செய்தியும் கொஞ்சம் ஐயத்திற்கு இடமான வகையில் இருப்பதனால் இது குறித்து நான் இணையத்திலே தேடினேன். யுனெஸ்கோ சர்டிஃபிகேட் ப்ளஸ் யுஎன்ஹெச்சிஆர் என்று போட்ட உடனேயே முதல் விடையாக இதுவே அந்த இது கிடைத்து விட்டது. இந்த படத்தை கொஞ்சம் பெரிதுபடுத்தி பார்த்தால் இதில் இதே சான்றிதழைத்தான் அந்த செய்தியிலே அவர்கள் வேறு வகையிலே பயன்படுத்தி இந்த எழுத்துக்கு மேலாக இதில் வந்து உமிடா போலோட் பெக் என்ற என்ற இந்த பெயருக்கு மேலாக நாடார் இந்தியா என்று போட்டு இதை கொஞ்சம் இந்த சைஸ் இந்த அளவையும் கொஞ்சம் மாற்றி அவர்கள் அங்கே புழக்கத்தில் விட்டிருக்கின்றார்கள்.
மற்ற இது எல்லாமே அதே தான் இருக்குது. இந்த மாதிரி கையெழுத்து மற்றதெல்லாம் இருக்குது. பெயரை மட்டும் மாற்றி இதை வந்து கொஞ்சம் படிக்க முடியாத படிக்க இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம், மற்றபடி அது எல்லாமே அப்படியே தான் இருக்கின்றன. ஸோ இதில் இந்த படச்செய்தியை பொறுத்த வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட், இந்த சான்றிதழ் என்பது போலியானது என்பது இதன் வழியாக நமக்கு தெரிகின்றது. சரி, சான்றிதழ் தான் போலி, இந்த இருக்கக்கூடிய மற்ற செய்திகள்லாம் வந்து உண்மையாக இருக்குமா? ஏதேனும் இந்த மாதிரி யுனெஸ்கோ அப்படி ஒரு ஆய்வு ஏதாவது நடத்தி இப்படி ஏதாவது அறிவித்திருக்கின்றதா என்று பார்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. அந்த வகையில் நமக்கு முதல் தரவு யுனெஸ்கோவினுடைய இணையதளம் தான். யுனெஸ்கோ டாட் டாட் O R G என்ற தளத்துக்கு போயிட்டு நாடார் என்று நம்ம விட்டு இங்கே வந்து தேடி பார்த்தால் நமக்கு இது கூகுள் முடிவுகள் தான், இதுவும் வெளியில் கிடைக்கக்கூடிய முடிவுகளும் ஒன்று தான். இதில் அந்த மாதிரி அப்படி ஒரு ஆய்வு நடத்தி அப்படி எல்லாம் அறிவித்தது போல் எதுவும் தெரியல. நாடார் என்று இதில் வரக்கூடியதெல்லாம் வந்து வெவ்வேறு வகையான நபர்கள் அவர்கள் பெயருக்கு பின்னால் நாடார் என்று வைத்து கொண்டது போல சில இடங்கள் இருக்கின்றன. அது மாதிரி சிவ நாடார் யூனிவர்சிட்டியோட அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம், அது போன்றுதான் சில நாடார் ஃபவுண்டேஷன் அதோடலாம் அவங்க வந்து அந்த விவரங்கள் தான் இதில் இருக்குது. மற்றபடி இந்த ஆய்வு நடத்தியதற்கான அறிகுறி எங்கேயும் இதில் காணப்படவில்லை. இது இதுவும் ரெண்டு முடிவுகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சிவநாடார் யூனிவர்சிட்டி அவங்களோட இங்கே வந்து ஒரு ஒரு ஒப்பந்தம் போட்டு பண்ணியிருக்காங்க. சில செயல்கள் நடவடிக்கைகள் அவங்க எடுத்தது போன்ற விவரங்கள்லாம் அதில் இருக்குது. அது மாதிரி ஃபெலிக்ஸ் நாடார்னு சில பேர்லாம் குறிப்பிடுறாங்க. சில பேருடைய பெயரை சுருக்கமாகவே நாடார்னு கூப்பிடுற வழக்கம் கூட இருக்குது. அது மாதிரி இங்கே சபேர் நாடார்னு, இது இந்த நாடார் தானா இல்லைன்னா அப்படி இருக்காரா என்று தெரியவில்லை, வேற ஒரு மொழியில் அது இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இது கண்டுபிடிப்பது ஒன்றும் அவ்வளோ கடினம் கிடையாது. இது அப்படியே நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம டிரான்ஸ்லேட்டில் போய் போட்டோம்னா அது தெரிஞ்சிடும். சபேர் நாடார்னா என்ன, டிடெக்ட் லாங்குவேஜ் ஸ்பானிஷ் போல தெரியுது. நீந்த தெரியும் முன் நீராடுவதற்கு கற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு ஸ்பானிஷில் வந்த ஒரு வரியை தான் அங்கே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இதுவும் கிடையாது. சான்றிதழ் இல்லை, அது மாதிரி ஆய்வு செய்வதற்கான அறிகுறி அவங்களுடைய இணையதளத்திலும் இல்லை. இணையதளத்தில் வெளியில் பொதுவான கூகுள் தேடலிலும் யுனெஸ்கோ dot O R G Nadar என்று நம்ம விட்டு தேடினால் நமக்கு அதுபோல் எதுவும் இங்கே கிடைக்கவில்லை.
இதில் கண்ணன் நாடார்னு ஒருத்தர் வாஷ் ப்ரோக்ராம் அட் UNICEF அதுபடி ஒன்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது வேற ஒரு திட்டம், இந்த யூனிசெஃபினுடைய ஒரு திட்டம் அது. ஸோ அது மாதிரி ஆய்வு இல்லை. இந்த தனிநபர்கள் இப்போ சிவநாடார் யூனிவர்சிட்டியோட இவங்க ஒரு இது ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். அதுபோல தான் இது ஃபெலிக்ஸ் நாடார் என்று இருக்கிறது. அதே முடிவுகள் தான் இங்கேயும் நமக்கு கிடைக்கின்றன. எனவே பொதுவான தேடலிலும் கூட அப்படி எதுவும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. வேற வேறு வார்த்தைகளில் அதை போட்டிருப்பார்களா என்று கூட நான் தேடி பார்த்தேன். நாடார் கம்யூனிட்டி யுனெஸ்கோ என்று போட்டு பார்த்தபோது கூட அப்படி எதுவும் இதில் வந்து வரலை. ஆனால் இந்த தேடலில் நான் வந்து இந்தியன் கம்யூனிட்டி யுனெஸ்கோலாம் மாற்றி மாற்றி போட்டு தேடினதில் யுனெஸ் டாக் டிஜிட்டல் லைப்ரரின்னு ஒரு இடத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த இந்த யுனெஸ்கோ கூரியர் பத்திரிகையினுடைய ஒரு ஒரு மின் பிரதி நமக்கு இதில் கிடைச்சிருக்கு. இப்போ நாற்பது பக்கம் உள்ள ஒரு பத்திரிகையில் ரொம்ப முக்கியமான கட்டுரைகள் இதில் பார்த்தீங்கன்னா the living culture of Tamils, scenes from everyday life, art of Tamil art of cooking, gateway to the gods, reflections of Siva Nataraja, Bharatanatyam, ancient art reborn, village gods and heroes, poetry in a landscape, the world of Sangam, new writing in Tamil, நல்ல அருமையான கட்டுரைகள். The woman at the cross roads, இது மாதிரிலாம் கட்டுரைகள் இருக்குது. இது பொதுவாக எதுக்காக சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த தேடலில் பொதுவாக சாதிகள் என்ற அடிப்படையில் இது உள்ளே வந்தது இந்த முடிவு. மற்றபடி நாடார் டாட் ஓஆர்ஜி என்று ஒரு தளம் இருக்கின்றது, நாடார் கம்யூனிட்டி வெப் போர்ட்டல் என்று. இதுலேயும் கூட நான் போட்டு தேடி பார்த்தேன். யுனெஸ்கோ என்று போட்டு பார்த்தபோது எந்த முடிவும் வரவில்லை. சரி, ஒருவேளை யுனைடெட் நேஷன் என்று போட்டால் வருமோ? நேஷன் என்று போட்டேன், அப்போதும் எதுவும் வரவில்லை. நேஷன் என்று போட்டேன், அப்போதும் எதுவும் வரலை. ஸோ இந்த தளத்திலும் எதுவும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு செய்தி எங்குமே இல்லை. அந்த யுனெஸ் டாக் அந்த டிஜிட்டல் லைப்ரரியில் தான் கேஸ்ட் என்று போட்டு தேடிய போது இது மாதிரி நிறைய பதினெட்டு இடங்களில் அந்த பத்திரிகைக்குள்ளே கேஸ்ட் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். இது பொதுவாக தான் சொல்லியிருக்காங்க. இண்டிஜினியஸ் கம்யூனிட்டிஸ் என்று போட்டு பார்த்தபோது கூட அது பொதுவாகத்தான் அதில் இருக்கே தவிர நாடார் பற்றி எதுவும் அதில் இல்லை. இது நாடார் ஒரு விக்கிபீடியா பக்கம் போல ஒன்றை இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த பக்கத்தில் எங்கேயாவது அது மாதிரி இருக்கா யுனெஸ்கோ என்று பார்த்தபோது Doctor H S S Lawrence, director of school education Tamil Nadu, UNESCO எக்ஸ்பர்ட்னு போட்டிருக்காங்க. இது இந்த பக்கத்தில் அந்த அதில் இது ஒரு தொடர்புடையவர், அவர் ஆப்கானிஸ்தானில் இது பண்ணியிருக்காரு, அது தொடர்பாக தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, இங்கிலீஷில் தேடினா கிடைக்கல, தமிழில் தேடினா கிடைக்குமா என்று தமிழிலும் தேடி பார்த்தேன். தமிழிலும் அப்படியான செய்திகள் எதுவும் இல்லை. நான் யுனெஸ்கோ நாடார் என்று போட்டும் பார்த்தேன், தொல்குடி நாடார் என்று அப்படி ஏதாவது ஒன்று கொடுத்திருக்கின்றார்களா என்று பார்த்தேன். அப்படி எதுவும் என் கண்ணில் படவில்லை. ஆனால் நாடார் குறித்த விக்கிபீடியா பக்கத்தில் அவர்களுடைய ஒரு ரெஃபரன்ஸ் மேற்கோள் குறி ஒன்றில் ராபர்ட் ஹார்ட் கிரேவ் என்பவர் த நாடார்ஸ் ஆஃப் தமிழ்நாடு என்று அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார். அது வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா பிரஸ் வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து நான் தேடி பார்த்தேன். இதுதான் அந்த புத்தகத்தினுடைய அட்டை, the Nadars of Tamil Nadu, Robert H Hargrave junior. இதில் இது மாதிரி யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் ஒரு பொதுவான ஒரு ஆய்வு, நாடார்கள் குறித்து பற்றி ஒரு ஆய்வு, அது குறித்த பின்னூட்டங்கள்லாம் கூட வந்திருக்கு. இதில் இதை தேடும்போது இன்னொரு புத்தகமும் அதே மாதிரி கிடைத்தது, the Northern Nadars of Tamil Nadu, so the Indian case caste in the process of change, Dennis Templeman என்பவர் எழுதின இந்த புத்தகம் வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வெளியிட்டிருக்காங்க. அந்த ஓயூபி என்பது ஆக்ஸ்போர்டு யூனிவர் யூனிவர்சிட்டி பிரஸ் என்பது தான் ஓயூபி என்பது. எனவே நாடார் வரலாறு குறித்து கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்திலும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலும் ஆராய்ச்சிகளை செய்திருக்கின்றார்கள் என்கின்ற வரைக்கும் நமக்கு இதில் பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த படச்செய்தியிலே குறித்தது போல இதில் அப்படி தனியாக யுனெஸ்கோ நிறுவனம் நாடார் குலத்திற்கு இப்படி ஒரு ஜாதிகள் அல்லது இனக்குழுக்களுடைய பட்டியலிட்டு அதிலிருந்து முதலிடம் பிடித்தது என்பதெல்லாம் வந்து உண்மை இல்லை. இது வந்து ஏதோ ஒரு நாடார் குரூப், நிறைய இடத்துல இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில், கூகுளில், வாட்ஸ்அப்லலாம் நிறைய குரூப்ஸ்லாம் இருக்கும். அதில் ஏதோ ஒரு நாடார் குரூப்பில் இருக்கிற ஒருத்தர் அவர்களுடைய பெருமையை வித்தியாசமாக காட்டும் வகையில் இதை உருவாக்கி இருக்கின்றாரே தவிர உண்மையிலே யுனெஸ்கோ அப்படி எல்லாம் எதுவும் செய்துவிடவில்லை. இதில் எந்த சான்றும் நமக்கு இது வரைக்கும் கிடைக்கவில்லை. ஒருவேளை இதை வந்து நம்ம கண்ணில் படாமல் வேறு எங்கேயாவது இருந்தால் இது மாதிரி இதை உருவாக்கியவர்கள் அந்த உரிய சான்றுகளையும் அளிக்க வேண்டும். இப்போது தேடிய வரைக்கும் இப்படியான எந்த சான்றும் இல்லை என்பதனால் இதனை உண்மை என்று நாம் ஏற்க முடியாது. இந்த சர்டிஃபிகேட்டே வந்து ஒரு ஒரு போலியானது. ஏற்கனவே வேற ஒருத்தருக்கு கொடுத்த சர்டிஃபிகேட் தான் இவங்க வந்து திருத்தி இங்கே வந்து இங்கே வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்குரிய செய்தியும் அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்படி வந்து தனியாக ஜாதிகள் இனக்குழுக்கள்லாம் வந்து பட்டியலிட்டு இதுதான் உண்மை, இதுதான் தொன்மை என்று இடுவதற்கான உரிய சான்றுகள் கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்து இது மாதிரி ஆயிரக்கணக்கான ஜாதிகள் உலகம் முழுக்க இருக்கின்ற போது, எல்லா நாடுகளிலும் எல்லா கண்டங்களிலும் அப்படியானவர்கள் இருக்கின்ற போது, ஒரு ஜாதியை மட்டும் அப்படி உலகளாவிய நிறுவனம் உயர்த்தி பிடித்து இதுதான் என்று சொல்வது கடினமான ஒன்றாக இருக்கும். அதற்கு நிறைய சான்றுகள் தேவைப்படும். அதற்கும் சாத்தியம் குறைவு என்ற வகையில இதில் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த சான்றிதழும் சரி, இதில் இருக்கக்கூடிய செய்தியும் சரி, உண்மைக்கு புறம்பானவை என்பதை நம்ம வந்து இங்கு தெளிவுபடுத்தி கொண்டு, இந்த பிரிவில் இருப்பவர்கள் எல்லா சாதிகளும் முக்கியமானவை, எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள் இருக்கின்றார்கள், எல்லாவற்றிலும் பிரமுகர்கள், இன்னும் இந்த விஐபிஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், நிறைய புகழ்பெற்றவர்கள் எல்லா ஜாதிகளிலும் இருக்கின்றார்கள். அனைத்துமே நமக்கு முக்கியமானவை. எனவே ஒன்றை உயர்த்தி பிடிப்பது என்பது மற்றவற்றை தாழ்த்துவது போல் ஆகக்கூடாது. அதனால அன்பர்கள், அந்தந்த ஜாதி குழுக்களில் இருப்பவர்கள் இதை கவனத்தில் கொண்டு தங்களுடைய சிறப்புகளை முன்வைக்கலாம். இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி அதன் பிறகு அது இல்லை என்று நாம் வந்து நிரூபிக்க போகும்போது நமக்கு சில தர்ம சங்கடங்கள் இருக்கும். இவர்கள் சொல்கின்ற மற்றவையாவது உண்மையாக இருக்குமா என்ற ஒரு ஐயம் ஏற்படும். அவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கு எப்போதுமே உண்மையையும் உள்ளது உள்ளபடியும் நாம் சொன்னால் இந்த சிக்கல்களை தவிர்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாம் மீண்டும் ஒரு அமர்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.